சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி அம்மன் போருக்கு உரிய தெய்வமாகவும் வெற்றியை தரக்கூடிய தெய்வமாகவும் சொல்லப்படுறாங்க. தமிழகத்தில் மட்டுமில்லைங்க, ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களும் நேபாளத்தில் வராகி வழிபாடு ரொம்பவே புகழ் பெற்றதாகுங்க. வராகி அம்மன் விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் பெண் வடிவம் என்று சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வைணவர்களும் சைனவர்களும் போற்றக்கூடிய பெண் சக்தியாக வராகி அம்மன் இருக்கிறாங்க. எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லையிலிருந்து சிக்கி தவிக்கக்கூடியவங்க வராகி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய 5வது திதி தேய்பிறை பஞ்சமி ஆகுங்க. தேய்பிறை பஞ்சமி வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. வராகி அம்மனை இந்த நாளில் வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வராகி அம்மன் நம்ம காப்பாற்றுவாங்க, அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வராகியை வழிபடுவதனால நம்முடைய மனதில் தைரியமானது அதிகரிக்குங்க, தன்னம்பிக்கையானது பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்பிகையுடைய படைக்கு தளபதியாக இருக்கக்கூடிய வராகி அம்மன் அளவில்லாத கோபம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் தன்னை நம்பிக்கையோடு வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு அளவில்லாத அன்பையும் அருளையும் வாரி வழங்கக்கூடியவங்களாவாங்க. வராக முகமும் பெண்ணினுடைய உடலும் கொண்டு பெரிய சக்கரத்தை கரங்களில் கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த வராகி அம்மன். அதே போல 8 கரங்களை உடையவள் வராகி அம்மனை நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வராகி அம்மனை வழிபடுவதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாக சொல்லக்கூடியது பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களாகுங்க. வராகி அம்மனுக்கு குங்குமம் மற்றும் செந்நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வதனால வராகி அம்மன் மன குளிர்ந்து நம்ம வேண்டும் வரங்களை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வராகிக்குரிய நிறமாக பச்சை நிறம் சொல்லப்படுதுங்க. அவளை போற்று துதிக்கக்கூடிய நூல் வராகி மாலை அப்படின்னும் சொல்லப்படுது. வராகி அம்மன் வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மாலை 6:30 மணிக்கு மேலே வராகி வழிபாட்டை நம்ம வீட்டில் செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை நம்ம தயார் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. வராகி அம்மனுடைய திருவுருவ படத்துக்கு செம்பருத்தி பூக்கள் வைத்து நம்ம அலங்காரம் செய்ய வேணும். அதற்கு பிறகு வறுமை நிலை நீங்க வேணும், கடன் சுமைகள் குறைய வேணும், வருமானமானது அதிகரிக்க வேணும் அப்படின்னு மனதார நம்ம வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் வராகி அன்னையுடைய படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமி வராகி தாயாக நினைத்து கொண்டு மகாலட்சுமி அம்மனுக்கு செம்பருத்தி பூக்களை வைத்து நம்ம வழிபடலாங்க. செம்பருத்தி பூ இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தலாங்க.
அதே போல் வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகிய மனதார வழிபட்டோம்னா தீய சக்திகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. தோல் நீக்காத பூண்டு கலந்த உளுந்த வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை சுண்டல், சுக்கு அதிகமாக சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்த தோசை, குங்குமப்பூ, ஏலக்காய், ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு, தேன் போன்றவற்றை வராகி அம்மனுக்கு நம்ம நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. வராகி அம்மனை நம்ம வழிபடுவதனால மாங்கல்ய பலமானது அதிகரிக்குங்க, வியாபார விருத்தியானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நோய் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கையானது நமக்கு கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகி விடுங்க. வழக்கு, வீடு, நிலம் போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. வராகி அம்மனை நம்ம தினமும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகி விடுங்க. மனதில் தைரியமானது பிறக்குங்க. கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வியில் நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி தேவியை பஞ்சமியில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றக்கூடியவங்க வராகி தேவி ஆவாங்க. மகா சக்தியாக திகழக்கூடிய பராசக்தி தன்னிலிருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாங்களாமா. அவர்களை கொண்டு அரக்க கூட்டங்களை தீய சக்திகளும் அழித்ததால என்றும் சொல்லப்படுதுங்க. அந்த சக்திகள் 7 என்றும் இவங்க பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்கள் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. சப்த மாதாக்களின் அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய வேகமும் துடிப்பும் கொண்ட ஓடி வரக்கூடியவங்க வராகி தேவி ஆவாங்க. மேலுமே சப்த மாதாக்களுக்கு சன்னதி என்பது சோழர்கள் காலத்தில் பல ஆலயங்களை அமைக்கப்பட்டிருக்குதுங்க. யுத்தம் முதலான முக்கிய நிகழ்ச்சிகளின் போது சப்த மாதாக்களுக்கு படையல் போட்டு வழிபாடானது செய்யப்படுது. சப்த மாதாக்களின் கௌமாரி, மகேஸ்வரி என்ற தெய்வங்களும் தனித்தனி ஆலயங்களாக எழுப்பப்பட்டிருக்குதுங்க. பின்னால் அடுத்தடுத்து கட்டங்களில் வராகி கோவிலானது எழுப்பப்பட்டு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இவள் ஆதி பரமேஸ்வரி இல்லைன்னா ஆதி பராசக்தியின் சொரூபமாக சொல்லப்படுறாங்க. மகிஷனை அழித்து மகிஷாசுர மர்தினியாகவும் குதிரைப்படை தலைவி எனவும் சில பேர் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை சொல்லுவாங்க. கோபத்தின் உச்சம் கொண்டவள் வராகி ஆவாங்க. ஆனால் அன்பிலோ ஆதரவிலோ அன்னைக்கு நிகரானவள் இவள். லலிதையின் படைத்தலைவியாக சேனாதிபதியாக போருக்கு சென்று வெற்றி வாகை சூடியவள் வராகி அம்மன் ஆவாங்க.
வராகியை வழிபடக்கூடிய பக்தர்களும் தோல்வி என்பது தோற்று போய்விடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேவியை பஞ்சமி திதியில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மேலுமே பல சிறப்புகளை வழிபடுபவங்களுக்கு கொடுப்பால் வராகி அம்மன் அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பான திதிகளில் ஒன்று பஞ்சமி திதியாகுங்க. பஞ்சம் என்றால் சம்ஸ்கிருதத்தில் 5 என்று பொருளாகுமாங்க. 5 என்றாலே விசேஷந்தாங்க. அதாவது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி கழிந்து வரக்கூடிய 5வது நாளே பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டு வாசலில் அழைக்காமலேயே நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வழக்குகள் சாதகமாகி எதிரிகளுடைய பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வராகி வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த வழிபாடாகுங்க. கல்வி, தொழில் இல்லைன்னா உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கண் திருஷ்டி, செய்வினை கோளாறுகள் அனைத்துமே வராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தோம்னா நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்தி நல்ல விதத்தில் வேலை செய்யுங்க. இதனால் நாணமானது அதிகரிக்குங்க. பயம் தெளிந்து நம்முடைய மனதில் துணிச்சலும் தைரியம் தன்னம்பிக்கையுமானது அதிகரிக்குங்க. இப்படிப்பட்ட அன்னைக்கு பிடித்த நிறமாக சொல்லக்கூடியது நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்களும் கருந்துளசி வில்வமும் அன்னைக்கு ரொம்பவே பிடித்ததாகுங்க. பௌர்ணமி நாளில் அன்னையின் வலிமையானது கூடுதலாக இருக்குங்க. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபடுவதற்கு சிறப்பான நாட்களாகுங்க. இரவு 8 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளான நேரத்தில் வீட்டிலேயே வராகி அம்மனை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் வழிபடும்போது சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு, ஆமை வடை போன்றவற்றை அன்னைக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. வெள்ளை மொச்சை வராகி என்றாலே வரம் என்று பொருளாகுமாங்க. வராகி அம்மன் அதர்வன வேதத்தின் தலைவியாகவும் இருந்திருக்கிறாங்க. வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யோடு கலந்து வராகிக்கு படைத்து பூஜை செய்து வழிபட்டோம்னா தன வசியமானது ஏற்படுங்க. நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. வியாபாரம் நல்லா செழிப்பாக இருக்குங்க. வழக்குகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிருக சக்தியும் தேவ குணமும் கொண்ட வராகி பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உலகை அழிவிலிருந்து மீட்டவளாக வராகி அம்மன் சொல்லப்படுறாங்க. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவங்க வராகி அம்மன் ஆவாங்க. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவங்க, வழக்கல்ல சிக்கி தவிக்கக்கூடியவங்க வராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. வராகியை வழிபடுபவங்களுக்கு எதிரிகள் தொல்லையே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
5 பஞ்சமி இல்லைன்னா 5 ஞாயிற்றுக்கிழமையில தேங்காய் மூடியில் நெய் ஊற்றி வராகியை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் அத்தனையுமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வராகி அன்னையை வழிபடுபவங்களுக்கு வாக்கு பலிதான் ஏற்படுமாங்க. எதிரிகள் ஓடி ஒளிந்து விடுவாங்களாம், விரோதிகள் கூட நண்பர்களாகி விடுவாங்களாங்க. செய்வினை மாந்திரிக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபார வழியில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகி விடுங்க. தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடுங்க. அதே போல் தைரியம், தன்னம்பிக்கை, பயமின்மை போன்ற குணங்களானது நமக்கு உண்டாகுங்க. எதிர்பாராத விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கக்கூடியவங்க அன்னை வராகின்னு சொல்லப்படுறாங்க. வராகி அம்மனை மாலை 6 மணியிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் வழிபடலாங்க. சிம்ம வாகனம், எருமை மாட்டு வாகனங்களில் வலம் வரக்கூடியவங்க வராகி ஆவாங்க. யமபயத்தை தவிர்க்கக்கூடிய பலம் உடையவள் ஆவாங்க. எலும்பு சம்பந்தமான நோய்கள், சுண்ணாம்பு சத்து குறைபாடுகளால் வரக்கூடிய நோய்களை குணப்படுத்தக்கூடியவங்க வராகி அம்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.